தம்பி
ஓங்க சரி.
இங்கே நேரம் இல்லை, நான் உளுந்து வெட்டிட்டு மாங்க ஒன்றும் இல்லாங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு பிடுங்கி போட்டு
வெட்டுறீங்களோ? ஆ. இருக்கிறது அது சாப்பாட்டுக்காவது எடுக்கத்தானே வேணும்.
அங்கே எல்லாம் புல்லெல்லாம் எலும்பி மூடி மலைக்கு எல்லாம்.
மூடிட்டுன்னு.
வளவு இல்லையா?
ஓ
ஆ
அது வளவுக்குள்ளா கொஞ்சம் தானே என்ன? பெரிய அளவு இல்லையா காணி?
அது தம்பி ஒழுங்கா அடித்தா ஒரு மூடை இருந்தால் வரும்டா.
வரக்கூடியது இல்லை, கொஞ்சம் பரப்பு தானே என்ன? ஒரு காய்கறி கொஞ்சம்.
ரெண்டு முறை போட்டு அரை அரை பேருக்கு எடுத்தீங்க.
ஆ.
கொஞ்சம் அங்கங்கே இப்படி தான் புல் வளர்ந்து காவாசி குறைய வெட்டி வெட்டி. ஆனால் ஒழுங்கா நம்ம அதை எடுக்கலண்டா
இல்லை, அது கொஞ்சம் பகுதியே நல்லா பண்படுத்தி அது செய்யலாம்.
அது என்னதான்
குளத்து ஊற்று மௌலி அதுக்குள்ள
அதில் ஆ
குளம் தானே தம்பி, கடும் மழைக்கு குளத்துக்கு தம்பி புல் அந்த மாதிரி எலும்பும், அது கட்டுப்படுத்த இயலாது.
கசகசன்னு முளைச்சிரும். இந்த இதுக்குள்ளே எழும்புற மாதிரி பள்ளம் தானே எழும்பிடும்.
அதை கட்டுப்படுத்த இயலாது. உளுந்துக்கு வந்து நல்ல தண்ணிக்கு சம்மந்தம் இல்லாமல் நல்ல மேட்டு காணியாக இருக்கணும்.
மேட்டுக்காணி நல்லா இருக்கு.
புல்லு கொஞ்சம் எலும்பாமிக்கண்டா சட்டப்படி உளுந்து வரும்.
இல்லைன்னு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அந்த உளுந்து வந்து நட்டுடலாம்.
கட்டக்காணிக்கு உளுந்து வராது,
இந்த பாசி பயிர் போடுற மாதிரி நட்டுன்னா அது பரவாயில்லை, சூப்பராக இருக்கும்.
கொத்தி போடணும்.
கொத்தி போடலாம். அந்த புல் துப்புரவு பண்ணுறது லேசு
அது இந்த முறை வந்த மழைக்கு தம்பி அது எல்லாத்தையும் அழிஞ்சு காவாசி.
அழிஞ்சு வருது.
ஏ அவ்வளோ வளவு நியாயமான
ம்.
என்ன புல்லு கிடக்கு ஆயிடுச்சு.
அதுதான்.
நான் ஆடு வச்சு மேய்க்கிறேன்.
அது அந்த குளத்து பண்டோட நல்ல ஈரம் தானே, நல்லா இருக்கும்.
அதான்
கடைச்சியும் கிடக்கு. என்ன மாதிரி கொட்டாவளி பத்தமாய் சின்ன பத்த கடைச்சியும்.
Hi brother.
ஓ கடைச்சி என்ன
ஆ ஆட்டுக்கு நல்ல சாமா மாட்டுக்கு.
அதான் சொன்னேன், இதை விட நம்ம ஒரு ஆட்டை வளர்த்திக்கன்னா வந்து குட்டி போட்டிக்குமாப்பா, இதில் மேய்ச்சி மேய்ச்சி.
ஆடோ அவ்வளோ புல் இருக்கு, அவ்வளோ புல் இருக்குல்ல.
ஆட்டுக்கு அடுத்த தோட்டத்துக்கு அதுல இருந்து மேயாது ஆடு.
ஆடு ஆடு என்ன 3 மாதத்துக்கு ஒரு குட்டியா? 6 மாதத்துக்கு ஒரு குட்டி?
சரி, ஒரு வருஷம்
என்ன சொல்கிறீங்க?
6 மாதத்துக்கு.
6 மாதத்துக்கு ஒரு குட்டி. ஆடு அப்படித்தானே.
அது நல்ல பெரிய பறவைகளும் ஒசர பறவையில் விடணும் ஆடு கொட்டியில்.
அதுதான்
நிலத்துல விடக்கூடாது, கடும் மழைக்கு நோய் வரும். என்ன
ஆனால் என்னது செத்தது ஒரு நாளைக்கு எவ்வளோ குட்டிகளை நான் எத்தனை
நோய் வரும். பட்டி அடித்து நல்லா அந்த உயரத்தில் இதாக்கினா நல்லா இருக்கும்.
எத்தனை குட்டி செத்து தெரியுமா?
ம்.
நான் வாரேன் தம்பி.
சரி அக்கா, முன்னு கொஞ்சம் இருந்துட்டு போ.
அதை விட சிறந்தது அல்லாஹ் சொர்க்கத்தில் தருவான்னு சொல்லு.
ஆ
செத்ததுக்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம்,
அதுக்கெல்லாம் கூலி கிடைக்கும்.
செத்த குட்டிக்கெல்லாம் கவலைப்பட வேணாம்.
செத்தா குட்டிகள்லாம் சொர்க்கத்தில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும் சொர்க்கத்தில் செத்ததுக்கெல்லாம் பலன்.
உண்மை
அதை பொறுமையாக ஏற்றுக்கொண்டா கிடைக்கும்.
எனக்கு தெரியாத
இல்லைன்னு சொல்லி இங்கே வாதாடி இல்லை இல்லை அப்படி இல்லை நின்றா அது கிடைக்காது. அதான் நீ வாதாடிட்டா நல்லா சொல்லி விட்ருவான்.
எதுவுமே அப்படித்தான், அதை பற்றி கதைக்கக்கூடாது.
அதெல்லாம் சந்தே எல்லாம் எடுத்துட்டேன்.
இப்படி ஒரு அமைப்புகள் இருக்கத்தான் செய்யும். என்ன செய்யும்?
ம்.
நான் ரொம்ப கொஞ்சம் கவலைப்பட்டேன் கூட குட்டிகள். ஒரு பாலைவனத்தில் அந்த குட்டிகளெல்லாம் ரெண்டு மேய்ஞ்சி பெரிய ஆடாக தெரியும்.
ஒரு சோதனையா. ம். ம்.
இந்த கனவுல 2 மணிக்கு
கனவுல உங்களுக்கா? எத்தனை மணிக்கு கண்டீங்க கனவு? பகல் கனவா?
12 மணிக்கு 3 மணிக்கு இலையுது விலையை முடிஞ்சு பார்த்தேன்.
ஆ. ம். ம்.
மாஷா அல்லாஹ் இப்படி இருக்கணும் அவ்வளோ அல்லாஹ் அதை விட சிறந்தது அல்லாஹ் தருவான்.
தருவான் தருவான். ஆ சோடி சோடியாக தான் வருவாங்க ரெண்டு பேரும். அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன நோண்டுறீங்க?
பிள்ளைகள் ரெண்டு சைக்கிள் இடிச்சுப்பட்டு ரெண்டு உளுந்து அதுகளை செயினெல்லாம் கழட்டி கழட்டி எல்லாம் கழட்டக்குள்ள எனக்கு உட்கார்ந்து கயல் மரத்து.
ஆ ஆ ஆ. கால் மறந்துட்டோம்.
அசிம்டா கொட்டை, அசிம்டா கொட்டைன்னு சலாதுண்ட கொட்டை
இந்த வயசுல என்ன கால் மரத்து போகுது?
ஆ என்ன சட்டையில் பொறுத்துட்டோம்.
தாவணி அப்படியே உள்ள லேடி சைக்கிள் தானே உள்ள வச்சு
அது அந்த சைடில் கவர் இருக்கணும். அந்த சின்ன பிள்ளை நல்ல காலம் பிள்ளைகளோட கழுத்துகள் வாகனங்கள் வர நேரத்துகள் அடிச்சு கடிச்சு பிறகு பெரிய பாதுகாப்பு.
அதுக்கு அவரை கழட்டிட்டு அது இவ்வளோ நட்டு துண்டு புரியலுக்குள்ளே இருக்கு.
ஆ.
முன்னுக்கும் சுத்தாது பின்னுக்கும் சுத்தாது, துண்டு துண்டா வெட்டி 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 வெட்டி.
பாவம் பிள்ளைகள் நல்லா வாகனங்கள் வர நேரத்தில் விழுந்துட்டுன்னு சொன்னால் அது பெரிய இது. ஹாய் பாசிலா அலாவுதீன், அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது எங்களோட பள்ளிவாசல். பள்ளிவாசல்லாம் நிற்கிறோம் இப்போ. இங்கே கொஞ்சம் ஹெல்த் அவ்வளோ சரியில்லை, கொஞ்சம் ஃபீவர் அதிகமாக, கோல்டு, அதான் முகமெல்லாம் ஒரு மாதிரியாக கிடக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்புறம் கம்யூனிட்டி போஸ்ட்டில் செக் பண்ணிக்கொள்ளுங்க. வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுத்துருக்குறோம், அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். பாசிலா அலாவுதீன், நீங்கள் எந்த இடம்? கதிரவன் ஹாய் அண்ணா. Hi brother, hi. தம்பி எந்த இடம்? நான் நினைக்கிறேன் தம்பி கதிரவன் இந்தியாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாசிலா அலாவுதீன், நீங்களும் இந்தியாவா இருக்கிறீங்களா லைனில்? இல்லை ஸ்கிப் பண்ணிட்டீங்களா தெரியல, பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். கோழி நிற்கி ஒரு சேவல் அந்த 3 கோழியையும் வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆ தெரியலையே, பின்னுக்கு எதுவும் நிற்கிறாரோ தெரியல.
ஹாஸ்பிட்டல் வந்துட்டாரா?
நேற்று வந்துட்டேன் கேள்விப்பட்டோம். நேற்று மதியம் வந்தேன்ட்டு அப்படி தான் பள்ளியில் பேரான்னு சொல்லிட்டு இருந்தேன், அந்த பேத்திக்காரி சொல்லிட்டு இருந்தா.
இங்கேயோட உளுந்து விட்டு டக்குன்னு வச்சுட்டு.